Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ரோட்டு கடை காளான் வந்து எப்படி ஈஸியாக சிம்பிளாக நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் இந்த பாத்திரத்துக்கு ஒரு பாத்திரம் மஷ்ரூம் எடுத்துருக்கிறேன். அதை சின்னதாக கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். அதே அளவுக்கு அந்த பாத்திரத்துக்கு அளவுக்கு கேபேஜ் நான் கட் பண்ணி சின்னதாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதுக்கப்புறமா நாலு டீஸ்பூனு மைதா மாவு எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூனு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா ஒன்றரை டீஸ்பூனு மிளகாத்தூள் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூனு கரம் மசாலா பொடி எடுத்துக்கலாம். ஒன்றரை டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு எடுத்துக்கலாம். எடுத்து வந்து நம்ம இதை இந்த மாதிரி நல்லா ஃபஸ்ட்டு கை கொண்டு பிசைஞ்சு கொடுக்கலாம். ஏன்னா அந்த கேபேஜ் நம்ம வாஷ் பண்ணியிருப்போம் பாருங்கள், அது அந்த மஷ்ரூம் வாஷ் பண்ணது அதில் உள்ள தண்ணி அதில் இருக்கும். அதனால் நம்ம ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா இலக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம ஒரு கப்பு தண்ணி எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக கிள விட்டு நம்ம கிளறி கொடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம நல்லா விரவி எடுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம நல்லா விரசி எடுத்து வச்சுக்கலாம். இந்த சமயத்தில் உப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. பார்த்து நம்ம கொஞ்சம் நேரம் அதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த இந்த பக்கத்தில் நம்ம கேஸில் வந்து ஒரு பாத்திரம் எடுத்து வச்சு அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம அந்த எண்ணெயில் போட்டுக்கலாம். பாருங்கள், இப்போ ஒரு பக்கம் வந்துச்சு. நம்ம இப்போ மறைச்சி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி திருப்பி கொஞ்ச நேரம் நம்ம மறைச்சி போட்டு எடுத்துக்கலாம்.
பாருங்கள், இப்போ வந்துச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ இதை எடுத்துட்டு நம்ம அடுத்ததை நம்ம போட்டு எடுத்துக்கலாம். வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் யாராவது பார்த்துட்ருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் போடிய ஒவ்வொரு லைக்கும் என்ன என்ன நிறைய பேர்ட்ட கொண்டு சேர்க்கும். பாருங்கள், அடுத்தது நம்ம வந்துச்சு, அதையே நம்ம எடுத்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்ததுக்கப்புறமா அது சூடாறினதுக்கப்புறமா சின்ன சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். கட் பண்ணி வச்சுட்டு இந்த பக்கத்தில் இன்னொரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. பாத்திரம் சூடானதை நம்ம அந்த இதை பொரிச்சோம் பாருங்கள், அந்த எண்ணெயை நம்ம எடுத்து இதில் எடுத்துக்கலாம். எடுத்துட்டு நான் வந்து மீடியம் சைஸில் ரெண்டு வெங்காயம் நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன், பெரிய வெங்காயம். அதை வந்து சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த எண்ணெய் காஞ்சதான் அந்த எண்ணெயில் நம்ம வந்து இந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டுக்கோங்க. போட்டு நம்ம நல்லா அந்த வெங்காயத்தை நம்ம வதக்கி கொடுக்கலாம். கண்ணாடி ப கண்ணாடி இதுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மாதிரி அளவில் வார மாதிரி வெங்காயத்தை வந்து வதக்கி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ கண்ணாடி பதம் வந்துச்சு. இந்த மாதிரி நம்ம நல்லா வெங்காயத்தை நம்ம வதக்கி கொடுக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சாஸ் வந்து நான் ஒரு ஏழு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். அதே நம்ம அதில் போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நான் ஒரு ஏழு டீஸ்பூன் எடுத்துருக்கிறேன். இப்போ வந்து நம்ம ஏழு டீஸ்பூன் எடுத்ததுக்கப்புறமா சில்லி சாஸ் எடுத்துக்கலாம். சில்லி சாஸ் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எடுத்துக்கோங்க. போட்டு நம்ம நல்லா இலக்கி கொடுக்கலாம் கரண்டி வச்சு. இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நேரத்தே நம்ம வந்து கொஞ்சம் போட்டிருக்கோம் கரம் மசாலா கொஞ்சம். இப்போ வந்து கொஞ்சம் போல் கரம் மசாலா போட்டுக்கோங்க, ஒரு அரை டீஸ்பூன் போதும். அதுக்கப்புறமா காரத்துக்கு ஏற்றவாறு மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. போட்டு நம்ம நல்லா இந்த மாதிரி இலக்கி கொடுக்கலாம்.
இலக்கி கொடுத்ததுக்கப்புறமா நமக்கு உப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம உப்பு போட்டு நம்ம கிளறி எடுக்கலாம். அதுலேயே நம்ம உப்பு போட்டிருக்கேன், அதனால் கொஞ்சமாக உப்பு போடுங்க. உப்பு தேவைன்னா லாஸ்ட்டில் நமக்கு போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு டீஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து ஒரு கப்பு தண்ணியில் நல்லா தண்ணி மாதிரி கலக்கி வச்சுருக்கேன். அதை எடுத்து நம்ம இதில் விட்டுக்கலாம். விட்டு இந்த மாதிரி நல்லா இலக்கி கொடுத்துக்கோங்க. பாருங்கள், கொஞ்சம் கட்டி ஆனதுக்கப்புறமா நம்ம உங்களுக்கு தண்ணி எவ்வளோ கொஞ்சமாக தண்ணி ஒரு கப்பு தண்ணி விட்டு நம்ம நல்லா இலக்கி கொடுக்கலாம். இந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறமா நம்ம அங்கே பொரிச்சு வச்சுருந்தோம் பாருங்கள், அந்த மஸ் இது அதை வந்து மஷ்ரூம் அதை வந்து நம்ம இதில் போட்டு நல்லா இலக்கி கொடுக்கலாம். பாருங்கள், இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்து நம்ம வந்து எல்லாருக்கும் ரெடி பண்ணி கொடுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு மேலே கொஞ்சமாக வெங்காயம் இந்த மாதிரி தூவிக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி நம்ம கட் பண்ணி தூவிக்கலாம். பாருங்கள், இப்போ சூப்பரான ரோட்டு கடை காளான் நமக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்குது. பிடி இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.